ஏட்டி மாடுவல ஒரு அக்கறை உண்டா ஸ்கூல் வளக்கு போகணும்? எலும்புங்கட்டி. ஏட்டி சுபி சோனி எலும்புங்க. ஸ்கூல் அந்த விளக்கு மாத்த எடுத்துட்டு வந்துட்டு. ஏட்டி அக்கா காலையில யாரும் அழகா பாடவ பாரு. ஆமாட்டி பாடு, என்ன வார உனக்கு. எலும்புங்கட்டி. சரி அம்மா, நீ எல்லாம் ஒரு தாயா, யாராவது பெத்த பிள்ளை விளக்கு மாத்தாலே அடிப்பாவளா? ஆமாட்டி அடிக்க மாட்டாவ. இப்படி பத்து மணி வரை கிடந்து உறங்கு, உனக்கு ஃபீஸை கட்டி பல்ல எடுத்து போட்டு நான் தான் போனேன். நீ செம்மோ நான் தான் எழும்பிட்டோம்ல, அங்க ஒருத்தி கிடக்கா, அவ்வளவு பேர் ரெண்டு குடு. ஏ பெரிய மாடா, நீ எல்லாம் காலேஜுக்கு போற மாடு பத்தியா? எலும்பு மாடா நீ யாராவு? செம்ம ஏம்மா காலையில இப்படி கிடந்து சத்தம் போட்டு கிடக்கா? ஏட்டி காலேஜுக்கு போலியாட்டி? போகணுமா, இப்ப நேரம் ஆயிட்டு. ஏட்டி எட்டு மணி ஆகட்டி, இன்னும் நேரம் ஆகலையா உனக்கு? என்ன விடியல பத்தியா? நீ எட்டு மணின்னு சொன்னா ஏழு மணி தான் அர்த்தம். வாய் எடுத்தா போய் எட்டு மணினா ஏழு மணின்னு சொல்லுது, ஒன்பது மணினா எட்டு மணின்னு சொல்லுது. உன்னை பத்தி தெரியாதா எனக்கு? அவன் அப்படி சொன்னோன்னு மட்டும் இவ எலும்பிடுவா. வா வந்து சீக்கிரம் பெரட்டு எடுத்து காப்பியெல்லாம் குடிச்சிட்டு எடுத்துட்டு கிளம்பு. இன்னும் கடந்து உருண்டுட்டே வராதுங்க. ஆயிரத்தெட்டு வேலை இருக்காம்மா, இதுல இவ்வளவு கிளப்பி விடக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிரம்.
எப்போ காலையிலே இந்த நியூஸ் பேப்பரே பார்க்கறதுக்கு வழி இல்லை. அங்கன்னே ஒரே வெட்டு குத்து கொலைதாம்மா. என்னடிதான் இந்த கத்தியல்கள வச்சுக்கிட்டு வெட்டுவானுங்களோ தெரியல. நம்மளை இவ்வளவு வீட்டுல உள்ள ஒரு கோழியை வெட்ட சொன்னாலே பயமா இருக்கு. என்னடிதான் அதுக்குள்ள ஒரு மனுஷனை துண்டு துண்டா வெட்டி போடுவானுங்களோ தெரியலம்மா.
எப்பா
இவ்வளவு காலையில வந்தாச்சா, இனி என்ன இழுத்து விட போறாளுகளோ. என்னடே ரெண்டு வாரம் காலையில ஜோடி போட்டு வந்திருக்கிய,
எப்போ என் செல்லப்பால கோயில் கூட வருவலப்பா, துணி எடுத்தாங்கப்பா.
தள்ளி போ. கோயில் கூட துணி எடுத்து தரேன்மா, வரி எவ்வளவு போட்டிருக்கானுன்னு தெரிய மாட்டே உனக்கு?
எப்போ வரி எவ்வளவு போடணும் எங்களுக்கு என்னப்போ? வருஷத்துல ஒரு தடவை கோயில் கூட, அதுக்கு துணி எடுத்து தர மாட்டீங்களா? எல்லா பிள்ளைகளும் புது துணி போடுவோம், நாங்க போய் பழசு போடணுமோ?
ஏன் மக்களே, அப்பா சொன்னா கேளு மக்களே, ஐயாயிரம் ரூபாய் வரி போட்டிருக்கான்னு விட்டி அதையே கொடுக்க முடியாது, கோயில் கூடைக்கு முந்தி தரேன்னு சொல்லியிருக்கானுவ.
எம்மா எம்மா இங்க பாருமா அப்பாய. ஏடி என்னத்துக்குடி காலையிலே கிடந்து தாடகை மாதிரி சத்தம் போட்டு கிடக்கா? ஆம்பளை பிள்ளைல இருக்க வீடு வரை இவ்வளவு திரையலம்மா. எம்மா மரியாதையை அப்பாய துணி வாங்கி தர சொல்லி பாத்துக்க. கோயில் கூடயே துணி எடுத்து தர மாட்டாங்களாமா, நீ தானே அப்பாட்ட கேட்க சொன்னான். இவரும் காலையிலேயே அவ்வளோட்டதான் இருந்து நீட்டுவாரு.
வீட்டுக்கு எதுக்கிட்டு இந்த பத்து ரூபாயே இப்ப கூட்டி வச்சிருக்கீங்களே?
எடுத்து கொடுக்குறா இல்லையா? அவ்வளோ கேட்டுட்டு இருக்காவ்ல. கோயில் கூட துணி எடுக்க முட்டு கொடுக்க உனக்கு இவ்வளவு மடியா இருக்காக்கும். கோயில் கூட தீபாவளி பொங்கலுக்கு தானே எடுத்து குடிக்கிறது, சும்மா எடுத்து கொடுத்துட்டா இருக்கிறது. நீட்டிட்டு இருக்காம ஒரு ஐயாயிரம் ரூபாய் தாரம் எல்லாருக்கும் சேர்த்து துணி எடுக்குது.
ஐயோ அம்மா, ஐயாயிரம் ரூபாயா? ஏட்டி ஐயாயிரம் ரூபாய் எதுக்குட்டி?
எப்ப ஐயாயிரம் ரூபாய்க்கு நிறைய பேர் ஒரு துணி எடுக்காவப்பா. ஒரு ஆரி ஒர்க்கு பிளவுஸ் தைக்கனால ஐயாயிரம் ரூபாய் வருது. உங்களுக்கு என்ன, உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒரே கோட்டை ஒரு வருஷத்துக்கு போட்டுக்கிட்டே. நாங்க அப்படி போட முடியுமா?
ஏட்டி ஒரே கோட்டை ஒரு வருஷத்துக்கு போட்டனாலதான் நீங்க நல்ல வீட்டுல இருந்து தின்னுட்டு இருக்கிறீங்க.
எப்பா அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுப்பா. ரூபா தாங்கப்பா துணி எடுக்கிறதுக்கு.
ம் உங்க மாமன்ட்ட போய் கேளுங்க, உங்க மாமன் எடுத்து தருவான்.
என்னத்துக்கு இப்ப அவனோட நீட்டிரு? அவனும் உங்களை பத்தி பேச செய்யணும். பிள்ளை பிறந்து சின்ன வயசுல துணி எடுத்து கொடுப்பாவ. எரும மாட்டு மாதிரி வளர்ந்த பிறகு மாமா வீட்டுல செய்யணும். ஏன் உங்க வீட்டுல செஞ்சா என்ன? மாமனோட என்ன இவியல்வல் காண்டியே பெத்து வளர்க்காவ? அவியல்வலுக்கு பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் பாக்காண்டாமோ?
ஏ மக்களே, இந்த பத்திராளியை ஏவி விட்டுட்டியல்லட்டி, இனி இன்னைக்கு ஃபுல்லா அந்த புராணமா தானே இருக்கும். பத்திராளி உங்க அம்மா அப்பா இல்லைன்னா ஒன்னும் சொல்லல, உங்க மாமன்ட்ட கேளு உடனே எடுத்துருவான்னு தானே சொன்னேன்.
அதான் ஓய், எதுக்கு மாமன்கிட்ட கேட்கணும்? வேற நீர் என்னத்துக்கு இருக்கிறது? உண்மை தாயும் தோப்பனையும் பத்தி நான் ஏதாவது இருக்கேனா? நீர் எதுக்கு எங்க வீட்டுல உள்ள ஆள்களை பத்தி இழுக்கிற?
ஏ பத்திராளியக்கா, என்னத்து காலையில இருந்து சத்தம் போட்டு கிடக்குறிய?
கதையை கேளு நெட்டவள்ளி. இந்த கோயில் கொடைக்குன்னு இந்த பிள்ளைகள துணி எடுத்து கேட்கவும் எடுத்து கொடுக்க மாட்டாராம் பாத்துக்க. அதுக்கு எங்க வீட்டுல போய் கேட்கணுமா?
ம் ம் நியாயவாதி வந்துட்டா, இனி இவ என்னத்தை இழுத்து விடுவாளோ? ஏன்னா என்னன்னு நீங்க கோயில் கொடைக்கு தானே பிள்ளைகளும் துணி எடுத்து கேக்கு, எடுத்து கொடுத்தா என்ன? ஏன் நெட்டவள்ளி ரூபா இருந்தா எடுத்து கொடுக்க மாட்டேன்னா உனக்கு என்னவோ மாப்பிள்ளை வெளிநாட்டுல இருந்து அனுப்பி விடுவான், எங்களுக்கு அப்படியா? ஏன்னா ரூபா இல்லைன்னே வருத்தப்படுறியா? இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துல வரேன் பாருங்க. சுபி சுவாணி கொஞ்சம் நில்லுங்க, நான் ரூபா வருவு. ஏ தம்பி இந்த வீடு தான், வா வா. சிவா எவனை கூடுவா? பிள்ளை ஒரு ஐயாயிரம் ரூபா வேணும் பிள்ளை.
என்னங்கக்கா வாரம் வாரம் வந்துருவேன் என்ன?
இந்த வீடு தானே பிள்ளை?
ம் சரிக்கா.
எப்படி நினைச்ச உடனே ரூபா கிடைச்சு பத்தியலா? இத்தனை வருஷத்துல ஒரு தடவையாவது வார வெட்டிக்காரங்க வீட்டு முன்ன வந்து நின்றுப்பானா? ஒரு வார வெட்டிக்காரனை கொண்டு பிடிச்சி இழுத்துட்டிய.
எப்ப சும்மா இருங்கப்பா. அதான் ரூபா இல்லைன்னு தானே சொன்னியா, ரூபா கிடைச்சிக்கலா?
ஏக்க உங்களுக்கு மாவு வாங்கணுமாக்கா? தோசை மாவு கடைக்கு தான் போறேன். அதான் நீங்க தோசை மாவு வாங்கன்னு சொன்னீங்களா, வேணுமான்னு கேட்க தான் வந்தேன். அந்த ஆளு வார வெட்டிக்காரனையும் கூட்டு வந்துட்டியோ? ஆமாண்ணே, அவனும் ரூபாயை யார்கிட்ட கொண்டு கொடுக்கன்னு கேட்டுட்டு இருந்தான். அப்போ உங்க வீட்டுல சத்தம் கேட்டா அந்த ஆளு இங்க வாதம்பின்னு கூட்டு வந்தேன்.
ஏ நெட்டவள்ளி, அவர்கிட்ட போட்டு என்னத்த பேசிட்டு இருக்கா? அந்த சூப்பர் மார்க்கெட்ல நாற்பது ரூபாய்க்குள்ள மாவு வாங்கிட்டு வா என்ன, அதுதான் நல்லா இருக்கும் பாத்துக்க. இட்லியும் பஞ்சு பஞ்சு போல வரும்.
இல்லாட்டி இப்ப மாவாட்டதையும் விட்டுட்டியலா? அதையும் கடையிலே வாங்கி திங்கிறிய. அது நாற்பது ரூபா மாவுல வேணுமா? ஏ ஈஸ்வரா, இவ்வளவு நம்ம பணத்தெல்லாம் அழிக்காம விட மாட்டாள் உங்களுக்கு.
நீர் இப்ப வேலைக்கு கிளம்புறா இல்லையா? காலையில எதுக்கு பொட்டச்சேல்ட்ட இருந்து வம்பிழுத்துட்டு இருக்கிற?
கண்டுபிடிக்க முட்டியே கண்டுபிடிக்க, என்னென்ன வேண்டாத வேலை வீட்டுக்குள்ள இருந்துட்டு பண்ணுறியானே கண்டுபிடிக்க. இந்த இலவசமா ஒரு பஸ்ஸை விட்டுருக்கானோ அதுல ஏறி போய் அங்கங்கே சுத்திக்கிட்டு தின்னுட்டு எடுத்துட்டு திரியிறிய. பிள்ளைகள அடிச்சு பத்தி பல்லு எடுத்து விட்டுறது.
போ மனசா, எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை கிடக்கு, உம்மட்டை கிடந்து வம்பிழுத்துட்டு இருக்க முடியாது. போ நெட்டவள்ளி, இப்ப இருந்தாலும் இட்லி மாவு வாங்கிட்டு வேணா. இப்ப காலையிலக்கு இருக்கு பாத்துக்க, நைட்டுக்கு இவ்வளவு சுட்டு கொடுக்கலாம் பத்தியா? நான் இப்ப போய் வேலையை பாக்கேன். பிறகு மீன் கடை போகும்போது சொல்லுன்னு எனக்கு ஒரு ஐம்பது ரூபாய்க்கு சால மீன் வாங்கணும் பாத்துக்க.
ஏக்க நான் அதுக்கு உங்களையும் கூப்பிட வரேன். இல்ல நாலு முடி நம்ம எல்லாரும் சேர்ந்து போய் வாங்கிட்டு எடுத்துட்டு வருவோம்.
ஆமா அதுதான் சரிதான் பத்தியா, வேலையில முடிச்சு வச்சுட்டு போவோம்.
லே அஜய், கோயில் கொடை கட்டவுட்லாம் அடிக்கண்டமல?
அடிக்கணுமாக்கா, அதுக்கு எல்லாரையும் சேர்த்ததான்ல ரூபா சரியா இருக்கும். இல்ல ஜெகன், நீ வரியா கட் அவுட் அடிக்கிறதுக்கு? ஆமாக்கா, நானும் வாரம்ல. ஆனா ஒரு இரநூறு ரூபா போலதான்ல எனக்கு கிடைக்கும், நிறையெல்லாம் கிடைக்காது பாத்துக்க, வீட்டுல தர மாட்டாவ.
லே நான் ஐநூறு ரூபா போடும்ல, கலாய்க்கணும்ல. இந்த வருஷம் பெரிய கட்டவுட்ட நம்ம மூணு வருஷம் போட்டோ மட்டும் அடிச்சு வச்சிடறானே.
ஏ ஆமால மக்கா, வரக்கூடிய பிள்ளைகள்லாம் முத நம்ம போட்டோ தான்ல பாக்கணும், முன்ன வச்சிடறானு கேட்டியா, என்ட்ரன்ஸ்ல வச்சிடறானு. லேல எப்படி பார்த்தாலும் ஆயிரம் ரூபாய்க்குள்ள தான்ல கடாய்க்குது, அதுக்குள்ள எப்படி அவ்வளவு பெரிய கட் அவுட் அடிச்சு வைக்க முடியும்? ஏய் ஜெகன், நம்ம கூட கொஞ்சம் ரூபா சேப்போம்ல.
அஜய், வேற பயக்கள் எல்லாம் சேர்க்கப்படாதுல, வேற அவனும் நம்ம கூட இருந்தா நம்ம அழகா தெரிய மாட்டோம்ல.
டேய் ஆமால, நீங்களாய் பரவாயில்ல, நான் கொஞ்சம் கருப்பாயும் தெரியும்ல, என்னால வேண்டாம்ல. இல்ல வீட்டுல இருந்து களை வந்துருவோமால.
லே மாட்டணும்னா சங்க நெரிச்சு விடுவோம்ல.
ஒரு ஐடியால நம்ம பூ மாதிரி சோனி சுபி எல்லாத்தையும் கேட்டு பாப்போமால, அவ்வளோலாம் தந்தாலும்னா கடை வாங்கிட்டு பிந்தி கொடுப்போம்.
ஆமால ஆமா, அவ்வளோலாம் பெரிய கருணா நடிக்க பேத்தியலு, கை நிறைய பணத்தோட திரிஞ்சு அலையாளுவ. அவ்வளோட்டே ஒரு ரூபா ரெண்டு ரூபா இருக்கும், அவ்வளோட்ட போய் கேட்க சொல்லுவா பத்தியா நீ?
மக்கா வேற என்னல செய்யறதுக்கு, நம்மளுக்கு வேற யார் தருவா?
யோசிப்போம்ல யோசிப்போம், என்ன ரெண்டு வாரம் கடக்கல, ஏதாவது ஐடியா வரும். லே போட்டோ ஷாப்பெல்லாம் பண்ணி மூஞ்செல்லாம் அப்படியே அழகா பளிச்சுன்னு தெரியணும் கேட்டியா?
ஆமால, அப்பனா எல்லாரும் அப்படியே அரண்டு பாப்பாளுவ. துணியெல்லாம் எடுக்கண்டாமல?
லே அது மேட்ச வேஷ்டி கட்ட எடுத்துருவோம்ல.
அது எங்க வீட்டுல தான்ல எடுத்துருவாவ, ரூபா கேட்டா தரமாட்டாவல.
மக்கா அப்ப நீ முத எடு, எடுத்துட்டு என்ன கலர்னு சொல்லு, அதை பார்த்து நாங்க எடுப்போம்.
எந்த கடைக்குள்ள போவியா? ஏய் எனக்கு அந்த வேப்பமுட்டுல இருக்கல பிரில்லியன் மென்ஸ்வேர், அங்கதான் எடுப்பாவ பாத்துக்க. எனக்கு அங்கதான் மக்கா எடுப்பாவ.
அப்படியா? எனக்கு போத்தீஸ்ல எல்லாம் எடுப்பாவ.
ஒன்னும் பிரச்சனை கிடையாதுல, எல்லா கடையிலும் எல்லா கலெக்ஷனும் இருக்கும் பாத்துக்க.
என்னடியோ இந்த கோயில் கொடைக்கு நம்ம முன்னூறுனா டாப்பா இருக்கணும் என்ன?
கச்சேரியில போடக்கூடிய ஆட்டத்துல எல்லா பிள்ளைங்களும் அப்படி மயங்கிறோம் என்ன?
ஆமாமாக்கா, டான்ஸ் எல்லாம் பழகி வைப்போம்னா நம்ம கேட்ட பாட்டு தான் போட சொல்லணும்.
ஏ அதெல்லாம் நம்ம கேட்கக்கூடிய பாட்டும் போடுவாவ. நம்ம முதல்ல போய் எழுதி கொடுத்துறோம் தானே. ஏய் நடத்தக்கூடிய அண்ணன் மாதிரி நம்மள எங்களை கேட்க விடுவானுவ?
அதெல்லாம் விடுவானுவ. நம்ம ரெண்டு மூணு பாட்டு மட்டும் எங்களுக்காண்டி போடுங்கன்னு கொஞ்சம் கெஞ்சி கேட்டோம்னா விட்டுருவானுவ.
ரெண்டு வாரம் நம்மள கிடக்கு, அதுக்குள்ள எல்லாம் ரெடி பண்ணணும். இந்த கேப்ல பரீட்சையெல்லாம் வச்சிருக்கானுல்ல, அதை எப்படி எழுதுறதுக்கு?
எப்பவுமே எப்படி எழுதுவோமோ அப்படிதான் எழுதணும். பாட்டு எடுத்து எழுத வேண்டியதுதான். டெஸ்க்கு கீழே புக்கை வச்சுக்கிட வேண்டியதுதான். அதை பார்த்து பார்த்து நம்ம எழுதிட்டே இருக்கணும்.
எதுக்கு போன வீடு மல்லி கட்டி சட்டை மாட்டினோம்ல, அப்படி மாட்டதுக்கா?
இல்ல வேற வழியே இல்லைன்னு நம்ம ஆபத்தாண்டவி பூ மாதிரி இருக்கால, அவ சொல்லி தருவா.
மக்கா எனக்கு இந்த மூஞ்சிய கொஞ்சம் ஃபேஷியல் பண்ணணும்ல கோயில் கொடைக்கு.
ஏம்ல மக்கா, அழகா தானே இருக்கா நீ?
இல்ல இல்ல இந்த மூஞ்சிலே அங்கனங்கனே பருவ பருவா இருக்கு பத்தியா, இதெல்லாம் ஃபேஷியல் பண்ணா பேருமாம்ல அழகா இருப்போமா.
யாருல சொன்ன உனக்கு?
எங்க பக்கத்து வீட்டுல உள்ள பிள்ளைதாம்ல கரு கருன்னு இருந்து இப்ப நல்ல வெளு வெளுன்னு இருக்கு பாத்துக்க. கேட்டதுக்கு அவ அம்மா அப்படிதான் சொன்னாங்க, அங்கனங்கனையோ கடையில போய் ப்ளீச்சிங்கு ஃபேஷியல் எல்லாம் பண்ணி அப்படி வெள்ளை ஆயிட்டாலாம் பாத்துக்க. எனக்கும் பண்ணணும் மக்கா.
கட் அவுட்டுக்கே இருநூறு ரூபா தான் இருக்குன்னு சொல்லுதா. பிசியில் ப்ளீச்சிங் எல்லாம் பண்ணதுக்கு நிறைய ரூபா ஆகுமல.
மக்கா எத்தனை கோடி ரூபா ஆகுனாலும் என் கிட்னியை வித்தாவது பண்ணணும் மக்கா, எப்படியாவது வெள்ளை ஆகணும்ல. டேய் கிட்னியை வித்த பிறகு வெள்ளையாவி என்னத்துக்குல செத்து போயிருவாளா? இல்ல ரெண்டு கிட்னி இருக்கலால, ஒண்ணு கொடுத்தவனு செத்து போக மாட்டாவ.
மக்கா நீ ரொம்ப வெக்ஸ் ஆயிருக்கா, கொஞ்சம் பொறுமையா இரு. எப்படியாவது நம்ம பண்ணுவோம். என்ன என்ன பண்ணாலும் யாது பண்ணாலும் நான் எங்க அம்மிட்ட ஒரு வார்த்தை கேட்டேன். அது எனக்கு தெரியும், பீச்சி பேசி எல்லாம் தெரியும். நான் கேட்டு பார்த்துட்டு வந்து உனக்கு எப்படியாவது அதை பண்ணிடுவோம். என்ன எதுக்கு டென்ஷன் ஆகாத. கோயில் கூடகி நீ அப்படி நிக்கியா கூட்டத்துல. நம்ம மூணு வாரம் கோயில் கூடைக்கு ஜொலிக்கும்.
என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான், அவ ட்ரெண்ட எல்லாம் மாத்தி வச்சான்.
இல்ல இல்ல ரொம்ப புகழாதீங்களா, வெக்க வெக்கமா இருக்கு.
ஏய் தள்ளி உட்காருடி. ஏன்டி மக்கா நீ ஏன் ஒரு மாதிரி பேச, வாயில புண்ணா? இல்லடி நான் லிப்ஸ்டிக் போட்டிருக்கேன், அது அழிஞ்சிரும், தள்ளி உட்காரு.
லேடி ரோஸ் கலரு அது லிப்ஸ்டிக்கா? நான் சாணி ஏதோ கரைச்சி பூசிட்டு வந்திருக்கான்ல நினைச்சேன்.
லே ஏன்ல என்கிட்ட பேச நீ? நீ எல்லாம் டீசென்ட் இல்லாத பையன், என்கிட்ட பேசாத.
ஓ, இவ பெரிய டீசென்டானவ. யார் எதுக்கிட்டு எங்க கிளாஸ் ரூம்ல வந்திருக்கா? டீசென்டானவ வேற ஏதோ தனியா ஒரு கிளாஸ்ல போய் இருக்க வேண்டியதுதானே.
சீ போங்கடா, உங்ககிட்ட எல்லாம் நான் எதுக்கு பேசணும்? மக்கா அவளுக்கு முடிய பத்தியா ஒரு ரீட்டையும் வச்சுக்கிட்டு.
ஆம்பளை மக்கா என்னன்னு இருக்கா பத்தியா? இருந்துட்டு அவளுக்கு நடிப்ப கன்னத்துலயும் பீட்ரூட்டையும் வச்சு ராவிக்கிட்டு.
டேய் இடியட், அது பீட்ரூட் இல்லடா, ஃப்ளஷ் ஃப்ளஷ்.
என்ன பிரச
இல்ல மக்கா, நம்ம ஜெகன் வேற வெள்ளையாவன்னு சொல்லிட்டு இருந்தோம்ல, இவட்ட கேட்டு பார்த்தா என்ன?
இல்ல, அதுக்கு இந்த ஆரியம்மால தானே கிடைச்சாளா? இவளே எங்கனே கிடந்து நிப்பான் பெயிண்ட் எடுத்து அடிச்சு வச்சுட்டு இருந்திருக்கா, இவட்ட போய் கேட்க சொல்லுவா. சும்மாயே இவளுக்கு நடிப்பு பொறுக்க முடியாது. இவன் நம்ம போய் நீ அழகா இருக்கான்னு கேட்டுட்டோம், தாம்பு தூக்குன்னு இங்கனே கிடந்து குதிச்சிருவா. சும்மா இல்ல. ஏடி பூமாரி.
என்ன சுபினு?
இது ரெக்கார்டு எழுதிட்டேடி, இன்னைக்கு சப்மிட் பண்ணணும்ல?
இல்லல, இந்த வாரத்துக்குள்ள சப்மிட் பண்ணா போதும்.
இது நான் எழுதலட்டி, கொஞ்சம் எழுதி தருவியா?
நான் எழுதிட்டேன், வேணா நான் ரெக்கார்டு தரட்டா, நீ பார்த்து எழுதிட்டு தரியா?
வேண்டாம் மக்கா, பெரிய சிறையா இருக்கு, நீ எழுதாயா?
பூமாரி கொடுக்காத, சொந்தமா எழுத மாட்டியோ?
சொந்தமாட்டா? எந்த சொந்தமா? நீ எனக்கு எங்க சொந்தம்? நீ யாரோ எவ்வளவு எனக்கு எங்க தெரியும்?
சி இரிட்டேட் கை.
இது பூமாரியவ சீர்ந்துட்டெல்லாம் கிட்ட இருக்காத.
இருடா, சார் கிட்ட ஒன்னு சொல்லி கொடுக்குறேன்.
சொல்லி கொடு சொல்லி கொடு, எவ்வளவோ பார்த்துட்டான், இத பார்க்க மாட்டோமா? இந்த பாடி எவ்வளவு அடியும் தாங்கும்.
சுபினு நீ தா, நான் எழுதி தரேன் என்ன? பூமாரி என்ன அஜய், உன்கிட்ட ஏதாவது ரூபா இருக்கா பூமாரி? நீ தா, நான் பிறகு தாரேன் உனக்கு. இல்லல அஜய், என்கிட்ட ஒரு பத்து ரூபா இருக்கு பாத்துக்க, போதுமா?
லேல அத சொன்னோம்ல, அவளோட இருக்காது. நீ மறுபடியும் போய் கேட்டுட்டு இருக்கா. பத்து ரூபா போதுமா கட்ட அடிக்க?
இல்ல சுபினு, யாம்ல எங்க அம்மையே பண்டம் வாங்கிட்டுங்க பத்து ரூபா தந்தாவ, அதே எவ்வளவு கஷ்டப்பட்டு தந்தாவ தெரியுமா?
ஐயா, நான் ஒண்ணு ஒண்ணும் சொல்லல பூமாரி, நான் இவன்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் பாத்துக்க. நம்ம கோயில் கூட ஒரு பத்தியா, அதுக்கு கட் அவுட் அடிக்க. அதுல உனக்கு போட்டே வச்சிருவோமா? இந்த கண்ணாடி எல்லாம் கலத்திட்டு எடுத்துட்டு தலை நிறைய பூவெல்லாம் வச்சு அழகா அடிக்க சொல்லிடுவோமா?
வேண்டா சுபினு, எங்க அம்மா சத்தம் போடுவா பத்துக்க, அவங்களுக்கு இதெல்லாம் பிடிக்காது. சுபினு என்னோட போட்டோ வைக்கிறீங்களா?
எம்மா தாயே, உன் போட்டோலாம் அங்க வைக்க முடியாதும்மா. வேற கோயில் கூட ஒருத்தனோட வராண்டாமாக்கும். அங்கே வெளியில நின்னு பார்த்துட்டே ஓடிடுவாங்க. இந்த பாட்டியெல்லாம் வெத்தலை தின்னுகிட்டு துப்பி வச்ச மாதிரி ஒரு மூஞ்சி இதை நாங்க கட் அவுட்ல அடிச்சு வைக்கணுமாக்கும்.
போல நாய. ஏ சுபினு, எதுக்கு சுபினு சும்மா அவட்ட வம்பிழுத்துட்டே இருக்கிய?
பூமாரி, நாங்களும் வம்பிழுக்கோம், அவளுக்கு போய் சும்மா இருக்கா? உனக்கு ஒண்ணும் தெரியாது, அவளை இப்படி பேசினாதான் சும்மா இருப்பா.
அதனால நீ ஒன்றும் வருத்தப்படாத. என் ரெக்கார்டை வாங்கிட்டு போய் பிறகு எழுதி வந்துருமாக்கா.
சரி சரி, அதுக்கு நீ நடிக்கலாம் வேண்டாம், நான் எழுதி தரேன்.
நல்ல புள்ள பூமாரிய போல நல்ல புள்ள இந்த ஸ்கூல்லே கிடையாது. காலேஜுக்கு நீ போனாலும் பூமாரி எந்த காலேஜுக்கு போகல அங்கதான் நான் போவேன்.
டேய் சுபினு,
ஏம்ல
அவ போற காலேஜ்ல ஒண்ணு இடம் கிடைச்சுனா தானே போவா.
இல்ல என்ன பார்த்து ஏம்ல அப்படி சொல்லிட்டா? நான் ஏன் போக மாட்டேன்? பாக்கணும் மாதிரி அந்த சைடு நாலஞ்சு பெஞ்சில சும்மாயே இருக்கானோ, அவனுல போய் கேளு பாப்போம். கேட்க மாட்டான். ஏன்னா அவனு ஒண்ணும் பேச மாட்டானுவ. நான் மட்டும் இல்லைன்னா அந்த கிளாஸே அமைதியா இருக்கும். எல்லாம் சோம்பேறி பையனோட சும்மாதான் இருக்கானோ, என்னத்துக்கு இருக்கானோ எதுக்கு இருக்கானோன்னு தெரியாது. பூமாரியா சிரிச்சது நான் எங்கேயோ சில்லறை செதறிட்டேன்னு நினைச்சேன்.